அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
மாலை பொழுதில் உங்களுடன் பேசுவது நான் அறிவழகன். நான் பாரம்பரிய கால்நடை ஆராய்ச்சியாளராக நாகை மாவட்டம் பூம்புகார் என்ற ஒரு குக்கிராமத்தில் இருந்து நான் பேசுகிறேன். இரண்டு புறம் இன்றைக்கி நான் பேச எடுத்திருக்க தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா பனை. தாத்தா பாட்டி நம்ம முப்பாட்டங்காலத்திலேருந்து நம்ம பனையை விட்டுட்டு வந்துட்டு இருக்க விஷயத்த இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைங்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தோட இன்றைக்கி நான் பயணிச்சிட்டு இருக்கேன். முதல்ல நான் கால்நடை ஆராய்ச்சியாளர், இரண்டாம் கட்டமாக மரங்களை நேசிக்க பழகினேன், மூன்றாம் கட்டமாக நம்ம பாரம்பரியத்தில் இருக்கிற குருவிகளையும் ஆடு மாடுகளையும் நேசிக்க கற்றுக்கிட்டேன். அது எங்கே வாழ்றதுன்னு பார்க்க போகும்போது தான் தெரிஞ்சது இந்த பனை மரத்தில் வாழுதுன்னு. எனக்கு பின்னாடி நீங்கள் பார்க்கலாம், இந்த பனை மரங்கள்லாம் எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து முப்பாட்டங்காலத்துலேருந்து இருக்கிற பனை மரம். ரெண்டு பக்கமும் குடை சூழ்ந்து, இந்த குடை சூழ்ந்த பகுதிகள்லேருந்து நான் போயிட்டுருக்கேன். தினமும் நான் பார்க்க போகும்போது இந்த பனை மரங்கள் எல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த கிராமத்தில் நான் வாழும்போது கொஞ்சம் தலை நிமிர்ந்து இந்த காசை நேசிச்சுக்கிட்டும் இந்த காசை சுவாசிச்சுட்டுக்கிட்டும் இந்த காசை இது பண்ணிட்டு போகும்போது இந்த வழியாக பயணிக்கும் போது இயற்கையான காற்றை இந்த இடத்துல பயணிக்கிறேங்கிற ஒரு சந்தோஷம் என்னோட தோன்றுச்சு. ஆனால் இயற்கையான காற்றை அடுத்த சங்கதிக்கு நான் கொடுக்க போறேனா அப்படின்னு தெரியல. இந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த பனைமரங்கள் இருக்குமான்னு தெரியாம போயிடுச்சு. அந்த பனைமரத்தோட காசை சுவாசிக்கும் போது இயற்கையான ஹார்மோன்ஸ்லாம் நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு இருக்கு. இந்த ஹார்மோன்ஸை தேடி தான் நம்ம மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் தவறு. அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாலாம் அடிக்கடி ஒரு விஷயத்த வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன நம்ம அந்த வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா, பனை மரத்தோடைய ஓலையில் நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோம், பனை மரத்து ஓலையில் நாங்கள் தண்ணி குடித்தோம், பனை மரத்து ஓலையில் நாங்கள் மழையில் நனையாமல் பாதுகாத்து அந்த தொல்லு குல்லாவை போட்டுட்டு வந்தோம், அந்த பனிக்காற்று உள்ளே இறங்காமல் வந்துச்சு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த பனை மரத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? ஒரு குழந்தைக்கு பேதி போகும்போது அந்த பனை மரத்தோடைய இலசை வந்து அதில் தேனை கலந்து கொடுக்கும்போது அந்த பேதி நின்றுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த காலகட்டங்களில் பனை மரங்கிறது ஒன்று இல்லாமல் போயிடுச்சு, நுங்குங்கிறது ஒன்று இல்லாமல் போயிடுச்சு, பணம் கா காயின்னு ஒன்று இல்லாமல் போயிடுச்சு, பணம் ஓலைங்கிறத அடுத்த சங்கதிக்கு நாங்கள் கொடுக்க போகிறோமா அப்படிங்கிறது இந்த கேள்விக்குறியில தான் நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. இந்த பனை மரத்தை மீட்டெடுக்கணும். இந்த பனை மரங்கள்லேருந்து நம்ம என்னென்னலாம் கற்றுக் கொடுக்க போகிறோம் அடுத்த சங்கதிக்கு, அதுலேருந்து என்னென்ன செய்வினை கைவினை பொருட்களை கொடுக்கணும், இந்த பனை மரத்தில் இருக்கிற நன்மை என்ன, தீமை என்ன. தீமைன்னு ஒன்றுமே கிடையாது. இந்த காலகட்டங்களில் பனை மரத்தை சார்ந்த வாழக்கூடிய வாழ்க்கை இனிமையான வாழ்க்கை. இந்த மாதிரி பனை மரத்தில் வாழ்ந்துட்டு இருக்க எங்கள் வீட்டில் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையான ஆர்வத்தோடையும் அழகான சிந்தனையோடையும் குழந்தைகளெல்லாம் பெற்றெடுத்தாங்க. அந்த பனை மரத்துலேருந்து சாப்பிடும்போது உணவுக்கு உணவு ஒரு க தனி ஒரு ருசியை கொடுத்துச்சு. அந்த உணவின் ரீதியாக நமக்கு நேச்சுரலாக நம்ம நோ உடம்புல எந்த நோயும் உற்பத்தி பண்ணாமல் அந்த கழிவுகளை வெளியில் தள்ளி விட்டுச்சு.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் யானையை கோயில் யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா பனை மரத்தோடைய ஓலையில் இருக்கிற அந்த பட்டையை சாப்பிடும். எதுக்காக அந்த பட்டையை சாப்பிடும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாக்கில் யானைக்கு இயற்கையாகவே வந்துட்டு நொதியூட்ட தன்மைகளை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த பனை மரத்தோடைய பட்டை உதவியாக இருக்குது. அந்த சாரத்தை, அந்த சளியை வந்து அந்த பனை மரத்தோடைய சலகம் எடுத்து விடுறதுன்றது அந்த பனை மரத்தோடைய பட்டையோட வேலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனங்காய், இந்த பனங்காயை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது இயற்கையாகவே வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பானமாகவே இருக்குது. இந்த தோல் நோய்களுக்கு, இந்த ஸ்கின் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த சொரியாசிஸ் நோய்க்கு அந்த தண்ணியை வந்து நம்ம உடம்புல வந்து ப பூசிக்கிட்டு வந்தோம்னா, மேல் பூச்சாக பூசிக்கிட்டு வந்தோம்னா அந்த பூச்சியில் வந்து நேச்சுரலாகவே ரெமிடிஸ் கிடச்சிருது. நீங்கள் ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ஷனை போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போடுறது, ஒரு டெ டெக்ஸிசான் போடுறது, ஒரு அவில் போடுறது, ஒரு பெட்னிசால் இன்ஜெக்ஷன் போடுறது, இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வர்றதுக்கு ஒரு பன்னெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக இந்த பனையோடைய நொங்கோடைய தண்ணீரை வந்து நீங்கள் மேலே சருமத்தில் பூசிட்டு வந்தீங்கன்னா அந்த தோல் நோய்கள் முற்றிலும் குணமாகுதுங்கிறத வந்து சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகள் குறிப்புகளில் ஆயுர்வேத சாஸ்திர முறைகள்லையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று. இரண்டாவதாக நம்ம குழந்தைகளுக்கு வந்து நேச்சுரலான சர்க்கரை சத்துக்கள் தேவைப்படுது, சுண்ணாம்பு சத்துக்கள் தேவைப்படுது. அது நேச்சுரலாக எங்கே இருக்குது? நம்ம சுண்ணாம்பு தேடிலாம் அலைய வேண்டாம். இந்த கடல் சுண்ணாம்பு இதெல்லாம் தேடி நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். நேச்சுரல் சுண்ணாம்பு வந்து நம்ம பனை மரத்திலேயே வந்து சுண்ணாம்புகள் சத்துக்கள் இருக்குது, ப்ராஸ்பரஸ் எல்லா வகையான நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு இயற்கையான இந்த மாதிரி பானங்களை கொடுக்கும்போது பனை பானங்கள், அதுக்கப்புறம் நொங்கு, அதுக்கப்புறம் பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த பனை சம்பந்தப்பட்ட இல்லை பனையிலிருந்து செய்யப்படுகிற ஓலை சம்பந்தப்பட்ட விளையாட்டு பொருட்கள், கைவினை பொருட்கள்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கிளுகிளுப்பை, தட்டை தலையம், அதுக்கப்புறம் வந்து சங்கான் குருவி, இந்த மாதிரி வந்து பனை சம்பந்தப்பட்ட பனை ஓலையாளிகள் வந்து இந்த ஓலையாளிகள்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த திருநெல்வேலி சங்கத்தை பக்கத்தில் இருக்கிறவங்கன்னா பனை ஓலையாளிகள்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இதில் வந்து கைவினை பொருட்கள்லாம் அதிகப்படியான செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள்லாம் அந்த பனை ஓலைகளில் இருக்கிற இப்போ விளையாட்டு சாமானை தன்னுடைய வாயில வச்சுக்கும் போது அந்த ஹார்மோன்ஸ் நேச்சுரலாக அவங்களுடைய உடம்புல சுரக்குது. அதுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையும் இயற்கையாக இருக்கிற அந்த ஓலைகளில் எந்த ஒரு விஷ தாக்குதல்களும் கிடையாது, நஞ்சு நோய் தாக்குதல்களும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கு, இந்த பனங்கிழங்கு இயற்கையாக வந்து ஒரு சத்துக்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குது தன்னுடைய உடம்புகளில் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும். அந்த நம்ம உதாரணத்துக்கு சொல்ல போனால் உடம்புல வந்துட்டு மஞ்சச்சத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சச்சத்துக்களை இந்த பனங்கிழங்கு தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குது. ஒரு சுகர் பேஷண்ட் நம்ம வீட்டில் இருக்காங்க, ஒரு அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து வெள்ளை சக்கரை இப்போ கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு இப்போ ஒரு அவேர்னஸ் எல்லா மத்திகளையும் இப்போ வந்துட்டு இருக்கு. அந்த வெள்ளை சர்க்கரையை நம்ம எப்படி முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் நம்ம பனை. அந்த பனங்கருப்பட்டியை வந்து தொடர்ந்து இஞ்சி கருப்பட்டி வந்துருச்சு, சுக்கு கருப்பட்டி வந்துருச்சு, ம மல்லு கருப்பட்டி வந்துருச்சு, திருப்பில கருப்பட்டி வந்துருச்சு. இந்த மாதிரி பாரம்பரியமான மருத்துவர்களை வச்சு, சித்த மருத்துவர்களை வச்சு அந்தந்த இதுக்கு நோய்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பனைகளை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க கருப்பட்டிகளை. அந்த கருப்பட்டிகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நேச்சுரலாகவே நம்ம உடம்புகளுக்கு சத்துக்கள் உண்மையாக கிடைச்சிட்டு வருது. அந்த பனங்கருப்பட்டியை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் மிகுதியாகவும் சீராகவும் செம்மையாகவும் கிடைச்சிட்டு வருது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இது சொல்ல போனால் இந்த நொங்கு. இந்த நொங்கு நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு வரணும்? இல்லை ஒரு உதாரணத்துக்கு இந்த நொங்கு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து calcium, minerals, phosphate, zinc, potash இது எல்லாமே நார்மலாக கிடச்சிருது. இந்த யூரினேட்டில் இருக்கிற இந்த உப்புக்களை வந்து சீராக வந்து இந்த உப்புக்களை தங்க விடாமல் சீர் செய்துட்டு வருது. இதை இயற்கையாக கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். இன்னும் பனையை சார்ந்து இன்னும் பயணிக்கணும். மக்கள் பனையை விட்டுறக்கூடாது. இதற்காக போராளிகள் நிறைய போராடிட்டு இருந்தாலும் இன்னும் போராளிகள் போராட வேண்டும். பனையை ஒரு விகமாக பார்க்காமல், ஒரு உருவமாக பார்க்காமல், ஒரு கோரமாக பார்க்காமல் அதில் இருக்கும் சத்துக்களையும் அதை நாம் வாழ விட வேண்டும். அந்த திரும்பியும் நம் கிராமப்புற வாழ்க்கைக்கு சென்றடைய வேண்டும் என்பதை நம் பனைகள் கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒரு குடையை விட்டு விடாதீர்கள். பனை இல்லை என்றால் நாம் இல்லை. இந்த உலகம் பனையை நோக்கி பயணிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்காக.
நன்றி, வணக்கம்.